வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இலங்கையில மட்டுமில்ல, பல நாடுகளில 3ல் 2 பெரும்பான்மை கிடைச்சி ஆட்சி வர்றதெல்லாம் குறைவு. வேற வேற கட்சிகளை கூட்டமைத்து ஆட்சி அமைக்கிறது. சில வேளைகளில் எதிர்கட்சிகளை விட ஒரு 1, 2, 5க்குட்பட்ட எம்பிக்கள் பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறது. இப்படி எல்லாம் நடந்திருக்கு. இது ஜனநாயகத்துக்கு நல்லது என்று சொல்லுவேன். இந்த 3ல் 2 பெரும்பான்மை வராமலுக்கு ஆட்சி அமைக்கிறதால ஜனநாயகத்துக்கு நல்ல. ஏனென்றால் எதிர்கட்சிகள் கூடுதலான கேள்விகளை கேட்கும், அந்த கேள்விகளுக்கு மறுமொழி சொல்ல வேணும். அந்த மறுமொழி சொல்லாமல் விட்டால் அரசாங்கத்தை கவுட்டுடுவாங்கன்ற பயத்துல அரசாங்கம் ஓரளவுக்கு மக்கள் விரோதம் இல்லாமல் போகும் என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று இருக்குது. அதே நேரத்துல இந்த வேற நாடுகளில் ஜனநாயகத்தை பேண முடியாத எம்பி மாதிரி அப்படி இல்லை, சும்மா குழப்படி விட்டு கொண்டே தாங்கள் பெரும்பான்மையா இருக்கிறோம், அரசாங்கத்தை விட 1, 2 எம்பிமார்கள் தானே நாங்கள் குறைவாக இருக்கிறோம், ஆனபடியால் நாங்கள் ஒன்றுக்கும் குறைந்தவர்கள் இல்லை, சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லி குழப்பறதும் இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கிற எம்பி மாதிரி 4 பேரை விலைக்கு வாங்குவோம் என்று செய்கிற வேலைகளும் இருக்குது. இப்படி எல்லாம் நடக்கிறதும் இருக்குது. ஆனால் 3ல் 2 பெரும்பான்மை ஏஆர் ஜெயவர்த்தனாவுடைய காலத்தில் வந்ததான் அவர் ஜனாதிபதி முறைமையை கொண்டு வந்தவர். அதுக்கு பிறகு ஒடுக்காலோ என்னவோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன் 3ல் 2 பெரும்பான்மை. அதுக்கு பிறகு இப்போதான் அனுரகுமாரதிசநாயக்காவனுடைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் தான் 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கு. இந்த 3ல் 2 பெரும்பான்மை வந்தால்தான் சட்ட மூலங்களை இயற்றலாம், நிறைவேற்றலாம், சில சில விஷயங்களை நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று இருந்தது. இப்ப பாருங்க, இந்த மஹிந்த ராஜபக்ச அந்த வாசஸ்தலத்திலிருந்து எழுப்புறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தது இந்த அரசாங்கம், முடியவே இல்லை. ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வந்து ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றி முன்ன நாள் ஜனாதிபதிகளுக்குள்ள பெனிஃபிட் அவர்களுடைய சிறப்பு சலுகைகள் எல்லாம் ரத்து செய்யப்படுகிறது என்று சொல்லி சட்ட மூலமாக்குனதுக்கு பிறகுதான் மஹிந்த ராஜபக்சவை அந்த வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய இருந்தது. பாருங்க எவ்வளவு தடிப்போடு இருந்திருக்கிறார். 47 லட்சம் ரூபாய் ஒரு மாத வாடகை, இந்த மக்களுடைய நாட்டுடைய பணம் ஒரு 47 லட்சம் ரூபாய், அண்ணளவாக 50 லட்சம் ரூபாய் வைப்போம். 50 லட்சம் ரூபான்னு சொன்னால் அவருடைய குடும்பம், அவரும் அவருடைய மனைவியும், மற்ற பிள்ளைகள் எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாகி போய் அவர்கள் திருமணம் முடித்தவர்களாகவும் அப்படி அப்படி இருக்கணும். இருந்தால் இவர்கள் 2 பேரும் வசிக்கிறதுக்கு 47 லட்சம் ரூபாவில ஒரு வீடு வேணும்னு சொன்னால் அது இந்த காரணம் என்னென்றால், நான் ஜனாதிபதியாக இருந்த நான் இந்த நாட்டிலே ஆட்சியாளராக இருந்த நான், ஒரு மன்னர் போல இருந்த நான் என்று சொல்லித்தான் அந்த இது வருகிறது.
ஒரு மதிப்பளிக்க வேணும் தான். முன்ன நாள் ஜனாதிபதி, முன்ன நாள் எம்பிக்கள், முன்ன நாள் ஆசிரியர்கள் எல்லாருக்கும் மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை அவ்வளவு அவ்வளவுதான் கொடுக்க வேணும். ஒரு 50 லட்சம் ரூபா வந்து வருகுதுன்னு பார்த்தால் ஒரு 12 மாதத்துக்கு பாருங்க, 12 60 6 கோடி ரூபாக்கள் வருது. இந்த 6 கோடி ரூபாவையும் இந்த நாட்டில புனரமைக்கிறதுக்கு எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதை செய்யலாம். இல்லை என்றால் ஏழை எளிய மக்களை வாழ வைக்கிறதுக்கு 6 கோடி ரூபாய் ஒரு மாதத்துக்கு எத்தனை ஏழைகளை வாழ வைக்கலாம் என்று யோசிச்சு பாருங்க. அதுக்கெல்லாம் மறுத்துட்டார். இந்த சட்டம் மூலம் இருந்தபடியால் தான் மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றக்கூடியதா இருந்தது. காலம் கடந்தாலும் இந்த காலம் சரியான ஒரு வேலையை செய்திருக்குது. அது மஹிந்த ராஜபக்ச மட்டுமன்றில்லை, இனி வர்ற காலங்களில் நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு நல்ல ஆட்சி நடந்தால்தான் இந்த காலம் என்றது சரி, ஒரு இயற்கை என்றது சரி, நல்ல வேலையை செய்யும். ஏனென்றால் ஒரு இயற்கைக்கு எதிரான ஆட்கள் இந்த ஆட்சி அமைச்சிருந்தாலோ அல்லது இந்த நாட்டை இல்லை நிலை கொண்டிருந்தாலோ இது எல்லாத்தையும் நடவடிக்கை நடத்துறதுக்கு ஒரு இயற்கை கூடிய ஒத்துழைக்காது. இயற்கைக்கும் முரண்பாடாக இருக்க வேற மாதிரியான பிரளயங்களை கொண்டு வந்து நாட்டை அழிச்சு விட பார்க்குமே தவிர அது மாதிரி தான் இந்த அறக்கிலேயே வர்றது, வேற வேற போராட்டங்கள் வர்றது, இயற்கை அழிவுகள் வர்றது, இப்படித்தான் வரும். இப்படி அழிச்சு விடுறதை தவிர ஒரு நேர்த்தியான ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் இருக்கும். ஆனபடியால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்த காலம் சரியாக பார்த்து ஒவ்வொருத்தராக களை எடுத்து கொண்டிருக்குது பாருங்க. ரணில் விக்ரமசிங்க, மற்றது பிள்ளையான், கருணாவும் அப்படி இருந்தாலும் அவர் உள்ளுக்கு போக வேண்டிய ஆள். மற்றது குற்றவாளிகள் என்று காணப்பட்டவர்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் யாரால் செய்யப்பட்டது என்று சொல்லி விசாரணை முன்னெடுக்கக்கூடிய விடயங்கள், ரணில் விக்ரமசிங்க எவ்வளவு எவ்வளவு கூத்துகள் செய்தார் என்ற விஷயங்கள் எல்லாம் வெளியில வருது. இந்த காலம் தாமதித்தாவது இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவை அந்த வீட்டிலிருந்து உன்னுடைய வீட்டுக்கு போய் நீ வாழ்ந்து கொள் என்று சொல்லி தூக்கி வெளியில விட்டு இருக்குது. நாளை கொண்டு போய் சிறையில வச்சிடணும் அடைச்சிடணும் எல்லாம் இல்லை. ஒரு 3 மாதங்கள் 6 மாதங்களுக்குள்ள மஹிந்த ராஜபக்சவை நோக்கிய கை கொண்டு வரும். அது விசாரணைக்கு உள்படுத்துற மாதிரி இருக்கும். அதுக்கிடையில அவர் என்ன நடக்கும், இங்கே போயிடுறாரோ தப்பிடுறாரோ ஓடிடுறாரோ தெரியல. ஆனால் அவருக்கு ஒரு 3 மாதத்துக்கு இடையில அந்த வேலை கொண்டு வரும். பாருங்க, அடுத்த பக்கத்துல வடக்குல செய்த எவ்வளவு அநியாயம் செய்த, இங்க கிழக்குல செய்தவர் போய் பிள்ளையான் உள்ளுக்கு இருக்கிறார். மக்கள் மகிழ்ச்சியோட அவருடைய சித்திரவதைக்கு உட்பட்டவர்களும் அடக்குமுறைக்கு உட்பட்டவர்களும் எல்லாரும் அவ்வளவு பேரும் மகிழ்ந்து மன மகிழ்ச்சியோடு அங்க வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். கிழக்கு மாகாணத்துல போய் கேட்டா தான் தெரியும். இந்த துளைஞ்சு போவான் துளையானோ துளியானோ என்று சொல்லி கொண்டிருந்தது. இவ்வளவு கோடி ரூபாய் சொத்துக்களை சேர்த்து இந்த குறுகிய காலத்துல பெரிய மன்னர் போல இவர் பாருங்கோ, பிள்ளையான இவ்வளவு சொத்து, நான்காவது இலங்கையில நான்காவது பெரிய பணக்காரனா இருக்கிறாரோ கருணா. இந்த இவர்கள் இந்த அளவு சொத்தை சேர்த்திருந்தால் மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே, கோத்தபாய ராஜபக்சாக்கள் எவ்வளவு சொத்தை சேர்த்திருப்பார்கள் என்று நீங்கள் கணக்கு பார்த்தா விளங்கும். துளைஞ்சு போவார், துளைஞ்சு போகட்டும் என்று சொல்லி ஜனங்கள் திட்டின மாதிரி இங்கே வடக்கிலிருந்து 2-3 பேரை திட்டிக் கொண்டிருக்கிற சனம் இன்றைக்கும் தாய்மார் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களோட பிள்ளைகளை கொண்டு போய் காணாமல் ஆக்கினவங்க, காணாமல் ஆக்கினவங்க, சுட்டவங்க, வெடி வச்சவங்க என்று சொல்லி சொல்லி அழுது கொண்டு அழுத கொண்டீரும் சோறுமாக இருந்த மக்களுக்கு இன்றைக்கு நேற்றைய தினமோ அல்ல நேற்றைய முன்தினம் டக்ளஸ் தேவானந்தாவை பற்றி ஒருத்தர் அவருடைய இயக்கத்தில் உள்ளவர் எடுத்து வாக்குமூலத்தை கொண்டு வந்து கொடுக்குறார். இதுதான் முறைப்பாடு. இதுகளெல்லாம் நீதிமன்றத்தில் கொண்டு போய் விசாரிக்கப்படக்கூடிய ஒரு வாக்குமூலங்கள். உடனடியாக டக்ளஸ் தேவானந்தா அங்கிருந்து கடிதம் எழுதி அனுப்பினார் ஜனாதிபதிக்கு. ஜனாதிபதிக்கு என்னத்துக்கு கடிதம் அனுப்பணும்? நீங்கள் ஒரு மந்திரியாக இருந்த நீங்கள், ஒரு அரசியல்வாதியாக இருந்த நீங்கள், ஒருவர் வந்து தன்னை உங்களை பற்றி ஒரு அவதூறு பரப்புறாருண்டா உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல அறிவிக்க வேண்டியானே, போலீஸ்லவே பிடிச்சு கொடுத்து இவர் இப்படி இப்படி போய் சொல்றார் என்று சொல்லி பார்க்கலாம் தானே. டக்ளஸ் தேவானந்தா போலீஸ்ல போனோடனே அவர் சொல்வார், நான் விசாரணைக்கு இது இப்படி இது நடந்ததெல்லாம் உண்மை, அவரை கூப்பிட்டு கேளுங்க என்று சொன்னால் அது பெரிய விசாரணையா போயிடும்ன்றதுக்காக உடனடியாக அந்த 90ஆம் ஆண்டு அறிவு அவருக்கு இப்ப இவ்வளவு தொழில்நுட்பங்களும் இவ்வளவோ மேலே வந்துட்டுது. இப்ப ஜனாதிபதியே இந்த கடிதத்தை பார்த்து கொண்டிருக்க போறது இல்லை, இது சும்மா ஊடகங்களில் கசி வர்றது, ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பினவர் என்று சொல்லி அவர் டக்ளஸ் தேவானந்தா தனக்கு பின்னுக்குள்ள ஒருத்தர் 2 பேர்கிட்ட சொல்லி குரல் எழுப்ப விடுறது. இதை சொல்லி மிரட்டலாம். சில வேளை அந்த குரல் கொடுத்த இவருடைய முன்னாள் போராளி இருக்கிறார் தானே, அவரே ஏதாவது மிரட்டலுக்கு உள்ளாக்கலாம் என்று நினைக்கிற ஒரு சோட்டான சிந்தனை. அது ஒரு வளர்ச்சியானவோ அல்லது அறிவுபூர்வமான சிந்தனை இல்லை, இது சும்மா ஒரு வளமையாக இலங்கையில் உள்ள ஒரு சிந்தனை உண்டு. அப்படி சொல்றது. போய் ஜனாதிபதி இந்த கடிதத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரோ, இதை என்ன செய்வார்? உடனடியாக அதை அப்படியே போர்வர்ட் பண்ணி விடுவார் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு. இப்பதானே மஹிந்த ராஜபக்சனோட வீட்டையும் எடுத்தாச்சு, குற்ற புலனாய்வுத்துறைக்கு எடுத்து வச்சிருக்கணும். விசாரிக்கிறதுக்கு பெரிய பெரிய இடங்கள் இருக்குது. அங்கே கொண்டு கொடுத்து விட்டோன்னே நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கோ நாளைய போல இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு அறிவித்தல் வரும். டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு உங்களை மிரட்டியோ இல்லை உங்களை பற்றி அவதூறு பரப்பிய ஒருவரை பற்றி ஒரு விசாரணை நாங்கள் நடத்த போகிறோம், வந்து நீங்கள் முகம் கொடுங்கன்னு சொல்லி அன்றைக்கு தொடங்கும் அவற்றை சில்லிடப்பு காலம் அவருக்கும் வகுத்துட்டது, கயிறு எறிஞ்சிட்டது. இப்போ கயிறு அப்படியே அந்த இடத்துல தொங்கி கொண்டிருக்குது. ஒவ்வொரு தட்ட கழுத்திலே மாலையாக விழுறது நீண்ட காலம் எடுக்காது. மற்றவர்களை இப்ப நாங்கள் திட்டி தீர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கணும், நிறைய நிறைய பேர் இருக்கணும் திட்டி தீர்க்கிறதுக்கு. திட்டி தீர்க்கிறதுக்கு இருக்க. ஆனால் இப்படி ஒரு அரசாங்கம் ஒன்று வர இல்லையான்னு சொன்னால் நாங்கள் திட்டியே திட்டி திட்டி எங்களுடைய தாய்மாரும் பிள்ளைகளை கொடுத்த தாய்மாரும் நாங்களும் திட்டி போட்டு இருந்து செத்து துளிய வேண்டியதான். இன்றைக்கு ஒரு ஒரு கையுக்குள்ள பிடிக்கிறதுக்கு மாதிரியான ஒரு ஆதாரம் ஒன்று வந்திருக்கு இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு நேரத்தில் மாறி வேற மாதிரி நடக்கவும் கூடும். இன்றைய பொழுதுல இந்த அரசாங்கம் ஒரு ஆபத்தாந்தவனாக ஒரு மக்களுக்கு நேர வந்து ஒரு ஏதோ ஒன்று செய்யக்கூடியதாக ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதியும் நல்ல ஒரு தலைமையும் நல்ல ஒரு அரசாங்கமும் அமைந்திருக்குது. இது பெரிய பேரு தான் இந்த இலங்கைக்கு ஒரு பேரண்டு நினைச்சு கொண்டு இந்த மஹிந்த ராஜபக்சவை இந்த வீட்டை விட்டு எழுப்பினதாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவினுடைய விசாரணையாக இருக்கட்டும், இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த பயங்கரவாதிகள், இந்த பாதாள உலக குழுவில் உள்ளவர்கள் அதிகமாக உச்சரிக்கிற சொல்லு நாமல் ராஜபக்சவாக இருக்குது என்று சொல்லியும், நாமல் ராஜபக்சவுடனும் மஹிந்த ராஜபக்சவுடனும் இணைந்து எடுத்த படங்கள் போட்டோக்கள் எல்லாம் இப்ப நிறைய வெளியில வருது. அப்ப பார்க்கல இந்த இதெல்லாம் 4 5 6 வருடம் 4 வருடம் 3 வருடங்களுக்கு முன்னம் எடுத்திருக்கணும் வேண்டாம், அவர்கள் என்ன மாதிரியான அந்யோன்யமாக இருந்திருப்பினும் என்று யோசிச்சு பார்க்கணும். அதனுடைய இப்ப நாமல் ராஜபக்ச இன்னும் வயசு இருக்குது, ஒரு இளம் தலைவராக ஒரு அரசியல் தலைவராக வருவார், நல்லா கொண்டு வருவார் என்று பார்த்தால் காலம் என்ன செய்யும், இப்படியானவர்களை இப்படித்தான் குறுக்கான வழியிலேயே ஒரு சோட்டாகவே அலுவலை முடிச்சு போட்டு வெளியில விட்டுறது. அவருடைய அரசியல் வாழ்க்கையும் இதோட அஸ்தமிக்கிறதா தான் முடியும். இன்றைக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்று கூடி வந்து அப்படியே மூடும் பொழுது எல்லாம் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமிக்கிறதா தான் போகும். சரி நண்பர்களே, இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு இருந்தால் மட்டும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, உங்களுடைய கொமெண்டுகளை கீழே பதிவிடுங்கோ. இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.